அஞ்சாத சிங்கம் என்பார், அசகாய சூரர் என்பார், 56 இன்ச் மார்பு என்பார். ஆனால் நாடாளுமன்றத்திற்கு வர அஞ்சுவார், செய்தியாளர்களை கண்டால் ஓடுவார். அவர் யார்?
கேக்குறாரு சொல்லாதீங்கயா, சொல்லுங்கயா,
சொல்ல போறீங்களா இல்லையா?
அவர் யார்? அவர் யார்?
அவன் தான்டா நானு.
நிமிஷம் உங்க டிஆர்பிக்கா உட்காரல, 11:30 மணி சாப்பிடாம உட்கார்ந்துட்டு இருக்கேன். மரியாதை கொடுக்கணும். இந்த டிராமா எல்லாம் என்கிட்ட பண்ணக்கூடாது. 45 நிமிஷம் ஒத்துருக்கோம், 1 மணி நேரம் 25 நிமிஷம் எடுத்துருக்கேன். பேசிக் எத்திக்ஸ் எல்லாம் நான் டீல் பண்ண மாட்டேன். பேசிக் எத்திக்ஸ் நெக்ஸ்ட் டைம் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன்.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா.
இல்ல இல்ல சார், இது உங்க டிஆர்பிக்கா உட்கார்ந்து நான் சினிமா டான்ஸரா இங்க ஆடிட்டு இருக்கேன், புரிச்சுக்கணும். நான் வான் பண்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் சாப்பிடாம உட்கார்ந்து 1.5 மணி நேரம் பேசியிருக்கேன்.
ராஸ்கல், எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான்
கட் பண்ணாம 2 பாட்டுல போகணும்.
Okay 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 okay.
நீங்க சும்மா நான் இடையில அவர்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணி கேட்ட கேள்வி எல்லாம் கட் பண்ணிட்டு சும்மா 1.5 மணி நேரம் எடுத்துட்டோம், 45 நிமிஷம் போட்டீங்கன்னா வரதராஜன் சார்ட்ட பர்சனலா ரூம்ல வந்து, வரதராஜன் சார் கரூர்கார், பர்சனலா நான் பிரச்சனை பண்ணுவேன்.
இந்த பாரு, என்ன ரவுடி தனமா பேசிக்கிட்டு இருக்க?
ரவுடிதாயா, இல்லாட்டினா தொழில் பண்ண முடியுமா?
என்னடா செஞ்சுருவ? என்னடா செஞ்சிருவ நீ?
நான் ஒத்துக்கிட்ட ஒரே காரணம் எங்க ஊருக்காரரு குமுதம்ங்கிறக்காகத்தான் எங்க அம்மா கையில சாப்பிட வந்து 1.5 மணி நேரம் உட்கார்ந்துருக்கேன்.
என்னடா இவன் தோத்துக்கு சத்தவனா இருப்பானோ?
ஒரு நிமிஷம், உங்ககிட்ட இருக்கிற சப்ஸ்கிரைபர் பேஸ் எனக்கு தெரியும். இதை விட 10 மடங்கு இருக்கிற சப்ஸ்கிரைபர் தான் இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கேன். ஓப்பனா சொல்றேன், I generally deal with 5 million 6 million.
அப்புறம் என்ன நீங்க வந்த
உங்களுக்கு 826 86K எல்லா டேட்டாலாம் சொல்றேன். அதனால இது ஒழுங்கா போகணும், ப்ராப்பரா நீங்க பண்ணணும். தயவு செஞ்சு நீங்க கேட்கிற கேள்வி தோணி எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கேள்வின்னு கேட்டு 4 கேள்வி கேட்டிருக்காரு.
மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி. இருங்கடா, நானும் காது வரைக்கும் மீசை வச்சுக்கிறேன். ஐயோ கோவப்பட்டனே, சோத்துல விஷம் வச்சிருவாங்களே.
எத்திக்ஸ் எல்லாம் நான் டீல் பண்ண மாட்டேன். தப்பா நினைச்சுக்காதீங்க ராஜானா. நெக்ஸ்ட் டைம் எங்கிட்ட வந்தீங்கன்னா, நெக்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா டைமை கீப் அப்.
அப்பாடா, ஊருல போற வரண்டா அடி வாங்காம அவன் ஒரு ஆள்டே அடி வாங்கி சமாளிச்சிருந்தா சாமி. யாரது நல்லா தானே போய்கிட்டு இருக்கு. அவளே
கர்நாடகால குற்றவாளி. அந்த குற்றவாளி தவறு செஞ்சது யுஏஇல உட்கார்ந்துகிட்டு, அந்த குற்றவாளியை கடைசியா சேஸ் பண்ணி பிடிச்சது மொரோக்கோ. ஒரு வருஷம் ஆபரேஷன் நிறைய பேர் பண்ணாங்க, நானும் ஒருத்தன். அது வந்து ரொம்ப இந்த குற்றவாளியை மொரோக்கோ ஏர்போர்ட்டை டேக் ஓவர் பண்றாங்க. என்னை பார்த்தோன்னே குற்றவாளி கேட்டாரு, நீதான் அண்ணாமலை வந்து பார்த்துக்கிறேன். குற்றவாளி இன்னும் ஜெயிலில் இருக்காரு கர்நாடகால. ஸோ அது வந்து ஒரு இனிமையான ஒரு, அவரை கேட்கும் போது பயம் வரல, சந்தோஷப்பட்டேன். எங்க ஒளிஞ்சாலும் கடைசியா நாங்க வந்து பிடிச்ச பார்த்தேன். ஸோ அது வந்து இந்தியால சிபிஐ செய்யாம ஒரு மாநில காவல்துறை செஞ்ச ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் இந்திய சரித்திரத்துல கடல் தாண்டி போய் தூக்கிட்டு வந்தது.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
யூபி பாருங்க எவ்வளவு ஆச்சரியம்.
இந்த யூபி பேக்வேர்டு பேக்வேர்டுன்னு சொல்றோம். 11 ஏர்போர்ட் எக்ஸ்பிரஸ் வேங்கிறான், 8 லேன் கட்டிக்கிட்டு இருக்கான். ஃபைட்டர் ஏர்கிராப்ட் கொண்டாந்து இறக்கிட்டு இருக்கான்.
பாவ, நீ அதெல்லாம் விட்டுட்டு 8 நாவுக்கு 4 நாவுக்கு லாரி தொடச்சிட்டு இருக்கிற. அதான் விதிங்கிறது.
அதாவது யூபி 268% வளர்ந்திருக்கிறது 10 ஆண்டுகள்ல. தமிழகம் 155% வளர்ந்திருக்கு.
அப்படியே வச்சா
அப்படி ஒரு ஊர் அது. இதெல்லாம் ஒரு ஊர்னு இங்க வந்து சைக்கிள் சனியனே சனியனே.
அப்புறம் என்ன பயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
யாரு போன் பண்ணா? எப்ப யாரு போன் பண்ணா? யாரு போன் பண்ணா? யாரு இப்ப போன் பண்ணா?
அட சொட்ட தலையா, சொன்னதே திரும்ப திரும்ப சொன்னானே, என்ன வியாதி உனக்கு?
யாரு போன் பண்ணா? யாரு பாக்குறது இல்ல. யாரு போன் பண்ணா? யாரு போன் பண்ணா? யாரு போன் பண்ணா?
நமக்கு என்ன பாஸ், அவனுக்கு தான் வாய் வலிக்கும்.
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
யாரு போன் பண்ணா? போன் யாரு பண்ணா? போன் யாரு பண்ணா?
தகவல ஒரு அளவுக்கு மேல பண்ண.
குஜராத் கலவரம் ஆற முடியாத ஒரு காயம்தான்.
சுகரா இருக்க போது டாக்டர் போய் பாடுறா.
ஆமா, ஒத்துக்கிறேன். அந்த அந்த காயத்தினுடைய கரைகள், அதுல படிந்த ரத்த கரை என்பது மோடியுடைய கரங்களில் இருப்பதாகவே வச்சுப்போம்.
வச்சுக்கிறது நான் வச்சுக்கிறது, நான் சொல்றது நீ கேள்றா.
ஆனால் அதுக்கான பிராயச்சித்தமாக அவர் நிறையவே செய்து விட்டார்.
கிழிப்பான் அவன், கிழிப்பான் அவன மகனா நாய், அவன் நாய், கேவலம் கேட்ட.
சும்மா அதை வச்சுட்டு குற்றவாளி கொண்டுல நிறுத்துற மாதிரி மோடி வந்து இது பண்ணிட்டார், அது பண்ணிட்டாரு, மோடி இது பண்ணிட்டார், அது பண்ணிட்டாருன்னா மோடி மற்ற என்னென்னலாம் செய்திருக்கிறார்?
ஒன்னும் பண்ணல. அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்ற.
இந்தியாவை வளர்ச்சி பாதையில் எடுத்துட்டு போறதுக்கு இந்த 8 வருஷத்துல எத்தனையோ சேலஞ்சிங்கான டிசிஷன்ஸ் அவர் எடுத்திருக்கிறாரு.
அப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. இந்தா எப்பா இங்க வா. ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்பிள்ள.
2000 years later.
என்னங்க
சொல்லுங்க.
இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா?
இப்ப சொல்றேன். 10:30.
என்ன இது, ரெண்டு வாட்ச் பார்த்து மணி சொல்றீங்க?
ஒண்ணுல சின்ன முள்ளு இல்லங்க, இன்னொன்னுல பெரிய முள்ளு இல்லங்க.
வடக்கே தலை வைத்து படுக்காதே என்று நம்ம பெரியவர்கள் சொல்வார்கள். ஆனால் என்ன காரணம் கேட்டா அவங்களுக்கே தெரியாது. எவ்வளவு பெரிய முட்டாள். ஆனா என் தகப்பனார் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
வடக்க தலை வச்சு படுக்க கூடாது. ஏன்னு சொன்னா எல்லா பொருளுக்கும் தலை வடக்கு, நமக்கு ஹெட் is north.
அப்பா ரொம்ப விவரமான பொண்ணா இருக்கு.
ரொம்ப விவரமான பொண்ணுதான்.
அப்போ நம்ம பிரெயின்ல மேக்னெட்டிக் பவர் இருக்கு, போல்லையும் இருக்கு, அதே மாதிரி துருவத்துல. அதனால விதி என்ன? Same pole repels, opposite pole attracts.
இல்ல, நீங்க யாரு, எங்க இருந்து வரீங்க?
Krishna, Krishna chocolate factory, chocolate.
அதனால வடக்க தலை வச்சு படுத்தாக்க இஷ்யூஸ் வரலாம், மனநோய் வரலாம். அதனால வடக்க தலை வச்சு படுக்காதுன்னு. இது புரியாத திகாக்காரன் திமுக காரன்லாம் இன்னைக்கு பைத்தியமாட்டம் பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணமே அவனுக்கு அது தெரியல.
அந்த சீன்லாம் இங்க இல்ல, வாங்க.
இதுதான் நார்த், இதுதான் சவுத். மேல இருக்கிறது நார்த், கீழே இருக்கிறது south. Geographical north and south. ஆனா மேக்னெட்டிக்கல் நார்த் அண்ட் சவுத் அது கிடையாது. மேக்னெட்டிக்கா நார்த்துங்கிறது கீழே, சவுத்துங்கிறது மேல.
ஒரு பைத்தியம், நமக்கு மேல ஒரு பைத்தியம். ஐயோ.
அப்ப இவங்க இவ்வளவு நேரம் சொன்ன கதைகள்லாம் பாருங்க.
நீ என்ன துரோகம் பண்ணாலும் நான் உன்னை மன்னிச்சுப்பேன். ஆனா
நான் வந்து எல்லாமே on the basis of evidence, proof, அதில் தான் பேசுறேன்.
உட்டியாடா ஒரு பீலா, அதை மட்டும் என்னால மன்னிக்கவே முடியாதுடா.
வடக்கு பக்கம் தலை வைத்து படுக்கிறது அப்படிங்கிறது எந்த ஆபத்தும் கிடையாது. அதற்கான எந்த அறிவியல் முகாந்திரமும் கிடையாது.
அண்ணாதுரை பெரிய அறிவாளியா? They have never been serious about their basic philosophy.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே, யாருன்னு நீங்க?
மென்டல்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அப்ப ரைட்டர் நீங்க பேசிக்கலி. கதைகள் படிப்பீங்களா? புக்கு படிப்பீங்களா?
டெய்லி தினத்தந்தி படிப்பேன்.
லூஸ் இல்லனே, மென்டல்.
ஏண்டா உனக்கு என்னாச்சுடா?
வீட்டு பக்கத்துல ஒரு முடி வெட்டுற கடை இருக்கு, அங்க டெய்லி பேப்பர் வருவாங்க. ஆமா.
ஓகே, அது எவ்வளவு நல்ல பழக்கம்.
ஆமா, கன்னித்தீவு தொடர்ந்து படிப்பேன்.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா, இல்ல போர் அடிக்குதுன்னு டைம் பாசிங் பண்றானா என்னன்னு தெரியலையே.
பேசி ஒரு இன்டர்வியூல சொல்றாங்க, கேசவ விநாயகம் வந்து ஒரு தெய்வ பிறவி மாதிரி. அவங்க சொன்ன வார்த்தையில சொல்லணும்னா அவர் முன்னாடி நிர்வாணமா நின்னா கூட அவர் திரும்பி பார்க்க மாட்டார்.
கேச விநாயகம் அப்படிங்கிறவரை பத்தி இந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும். பெண்கள் விஷயத்துல வந்து இப்படி எல்லாம் பேசுறாங்களே, நான் ஓப்பனா சொல்றேன், நீங்க எப்படி நினைச்சா சரி, அவுத்து போட்டு முன்னால நின்னா கூட திரும்பி பார்க்காத ஒரு மனுஷன்.
நான் அப்புறம் குண்டக மண்டகம் என் வாயி சரி, அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
என் வீட்லயே தாமரை மலர்றதா? தாமரை மலரக்கூடாது, தாமரை மலரவே கூடாது. வேற கோலம் போடுங்க, தாமரை எல்லாம் போடாங்க.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
பிரியாணி கடையில கழுவி கவுத்தி வச்ச அண்டாவுல தானா போய் உக்காந்த ஆடு மாதிரி மிஸ்டர் அண்ணாமலை வாண்டடா வந்து வாய கொடுத்திருக்காரு.
இன்னைக்கு வந்து நீட்டை பத்தி எல்லாம் பேசுறாரு. நீட்ல இருக்கிற ஒரு ஃபார்முலாவை சால்வ் பண்ண தெரியுமா அவருக்கு? A plus B whole square formula தெரியுமானே அவருக்கு? இல்ல ட்ரிக்னாமெட்ரி என்னன்னு தெரியுமா? இல்ல ஜாமெட்ரினா என்ன?
Wait a minute. Who are you?
Although maths is not a part of your NEET 2022 syllabus.
இன்னைக்கு வந்து நீட்டை பத்தி எல்லாம் பேசுறாரு. நீட்ல இருக்கிற ஒரு ஃபார்முலாவை சால்வ் பண்ண தெரியுமா?
பையன் என்னமா திங்க் பண்றாய்யா, எவ்வளவு பெரிய அறிவாளியா இருக்கான்.
இவெல்லாம் ஒரு பெரிய விஞ்ஞானிய பிறக்க வேண்டியவன்.
மிஸ்டர் கோட்டே, மாற்றுத்திறனாளிகளுக்கு 10,000க்கு மிஷின் குடுக்கறேன்னு சொல்லிட்டு 350 ரூபாய் மிஷினை கொடுத்து ஏமாத்தினதுக்கு அதுக்கப்புறம் 10,000 ரூபாய்க்கு மிஷினை கொடுப்பேன், அந்த பில்ல பதிவிடுறேன்னு சொன்னியே, அத வெளியிட்டியா?
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
அப்புறம் ஆடு மேய்ச்சி சம்பாதிச்ச காசுல ஏழை விவசாயியா இருந்து ரஃபேல் வாட்ச் வாங்கினியே, அதோட பில்ல மக்கள் கேட்டாங்களே, அத வெளியிட்டியா?
நாசமா போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா என் வாயாலே உண்மையெல்லாம் புடுங்கிடுவீங்க போல. நான் வரணுங்க மாமா.
ஆருத்ரா நிறுவனத்துக்கிட்ட நீ வாங்கின 100 கோடி லிஸ்ட்ல வருமா?
வரும், ஆனா வராது. வரும் ஆனா வராதா?
ஆன்லைன் ரம்மிக்கு தடை போடாம இருக்கிறதுக்காக அந்த ஆன்லைன் நிறுவனங்கள் கிட்ட ஆளுநர் வாங்கின கோடிக்கணக்கான பணம் லிஸ்ட்ல வருமா?
என்ன போக போக மரியாதை ரொம்ப குறையுது. என்ன
உனக்கெல்லாம் என்னத்துக்கு மரியாதை? நீ கெட்ட கெட்டுக்கு உனக்கு ஒரு மாலை, இன்ஸ்பெக்டர் சீட்டு வரையா?
லட்சணத்துல நான் தோசை சுட வரல, இட்லி சுட வரலன்னு வாய் சவடால் வேற. அப்புறம் என்ன சொன்னீங்க? பாஜக பிரச்சனைய உருவாக்காது, தீர்வதான் உருவாக்குமா?
அதானே.
என்ன சார்?
தெரியாம சொல்றேன். இரு, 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 இரு. போதும், நிப்பாட்டு. விடு.
சரி சொல்லு.
விடுப்பா.
அதுவும் கரெக்ட் தான். பாஜக பிரச்சனைய உருவாக்காது, ஏன்னா பிரச்சனையே பாஜக தான்.
இப்படித்தான் அரசு. இதோட நாலைந்து புகார்கள் வந்து விட்டது. என்ன செய்வது பிரபு?
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி.
திரும்ப திரும்ப சொல்றோம், வாய் இருக்கு மைக் கிடைச்சிருக்குன்னு கண்டதையும் பேசாம பாஜக கட்சியில இருந்து வீடியோ ஆடியோ எதுவும் லீக் ஆகாம பாத்துக்க பாஸ். அதுக்கப்புறம் நானும் ரவுடிதான்ற மாதிரி நானும் தலைவன் தான் நானும் தலைவன் தான் சொல்லிட்டு தெரியாத பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் வண்டியில ஏத்தி விட்டுற போறாங்க.
லூசுங்க ஏடா பேசுற லூசுங்க பைத்தியக்காரனா?
அவங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்க, அவங்க எல்லாம் படிக்காதவங்க. இங்கே கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் படிக்காதவர் தான், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான். நரேந்திர மோடி அவர்கள் படிக்காதவர் தான். அந்த படிக்காத நம்முடைய மேதை நரேந்திர மோடி அவர்கள்
தமிழ் சங்கமத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற இந்த எண்ணம் நமது பிரதமர் அவர்களுக்கு எப்படி தோன்றியது என்பதை நான் மிகவும் வியந்து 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 கொண்டிருக்கிறேன்.
ஏப்பா அழுகுற முருகேசா?
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
நதியில் மூழ்கி எழும்பொழுது அவர் கையிலே சரஸ்வதி தேவி வீணையை பரிசு.
சாப்பிடுறா.
என்ன விஷயமா என்ன பார்க்க வந்தீங்க?
சார், இந்த இருட்டுல நடக்கிற பல விஷயங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுதான் என்னுடைய வேலை.
ஒரு புக்கு கூட நான் படிக்கலையே.
கொஞ்சம் இருங்க சார்.
அனிதாவின் அந்த புறம் கட்டில் சொர்க்கம்.
டீசல் விலை திடுக்கிட வைக்கிறது, பெட்ரோல் விலை பயமுறுத்துகிறது, கேஸ் விலை கவலைப்பட வைக்கிறது, மண்ணெண்ணெய் விலையோ மரண அடி கொடுக்கிறது.
செய்க தரமான செய்க.
செய்கதா செய்கதா.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. ஆக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
இரும்புக்கோட்டை மீது உச்சா உச்சா போறதுக்கெல்லாம் வாழ்க சொல்லிட்டு.
என்ன சிங்கம்? என்னங்க சிங்கம்? என்ன கர்நாடகத்தில் அவர் ஒருத்தர் தான் போலீஸ் ஆபீசரா? அங்கேயும் 500-600 பேர் இருக்காங்க. அதெல்லாம் அவர் ஒருத்தர், அவ்வளவுதானே. அவரே பேசிக்கிறாரு. யாராவது சொல்றாங்களா?
Point boss.
பல்ல விளக்கடா.
நான் ஆடு வளர்க்குறேங்கிறாரு. அது ஆடு வளர்க்குறது அது வந்து நீ ஏன் வளர்க்குற? அது பாட்டுக்கு தீனி போட்டால் வளர்ந்துட்டு போகும். என்னமோ இவரே ஒவ்வொரு இன்ச்சு ஆட்டை வளர்க்குற மாதிரி. இது என்னது? ஏதாவது கேஸ் போட்டு நான் ஆடு வளர்க்குறேன், கிட்ட 4 ஆட்டுக்கு மேலே இல்லை அப்படிங்கிறாரு.
வந்தம்மா அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ் பண்ணக்கூடாது, தெரியுதா உனக்கு? போ போ.
அதுக்கப்புறம் பார்த்தா எனக்கு மாசம் வந்து கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய் என் ஃப்ரெண்ட்ஸே கொடுக்குறாங்கன்றாங்க. அதாவது இவங்க ஃப்ரெண்ட்ஸு வந்து அப்படிப்பட்ட தெய்வீக குணம் கொண்ட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வருஷத்துக்கு 1,20,00,000 ரூபாய் கொடுக்குறாங்க.
அதுக்கு பேர் பிச்சை.
இது பேர் தான் பிச்சையா?
ரேர் கலெக்ஷன் வாட்ச் பிரியர் ஆட்டுக்கு சம்பந்தப்பட்ட பிரஸ் மீட் வீடியோல இருந்து சில கேள்விகள். உலகத்துல 500 வாட்ச் மட்டுமே இருக்கிற ரேர் கலெக்ஷனை எந்த பச்சை துண்டு போட்ட விவசாயி வாங்குவாரு? அப்ப நீங்க டுபாக்கூர் விவசாயியா? ரஃபேல் வாட்ச நம்மள தவிர வேற யார் வாங்குவாங்கன்னு சொல்றீங்களே, ஆனா உலகத்துல யார் வேணாலும் அந்த வாட்ச வாங்கலாம் அப்படின்றது உங்களுக்கு தெரியாதா? மொத்தம் 500 வாட்சுகள்ல ஒரு வாட்ச் மட்டும் எப்படி உங்ககிட்ட வந்துச்சு? அதுதான் கேள்வி. அதுக்கு பதில் சொல்லாம தத்தி மாதிரி ஒளறீங்களே, ஏன் பயமா? ரஃபேல் விமானம் ஏதோ இந்தியாவில தயாரிக்கப்படுற சங்கி விமானம் மாதிரி பேசியிருக்கீங்களே, இது மத்த நாடுகள்லயும் பயன்பாட்டுல இருக்கு அப்படின்றது உங்க சங்கி மூளைக்கு தெரியாதா? நான் தேசியவாதி, அதனால ரஃபேல் வாட்ச கட்டியிருக்கேன்னு சொல்ற நீங்க உண்மையான தேசியவாதினா இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இந்திய அரசு நிறுவனமான இந்த நிறுவனத்தோட வாட்ச தானே கட்டியிருக்கணும். அப்ப நீங்க தேச துரோகியா?
அட்லீஸ்ட் ஒரு டைட்டன் வாட்சையாவது வாங்கி உங்களோட தேசப்பற்ற காட்டியிருக்கலாம். பிரான்ஸ் நாட்டோட டசால்ட் ஏவியேஷன் வாட்ச்ல தான் உங்க தேசப்பற்ற காட்டுவீங்களா? ரஃபேல் வந்ததுக்கு அப்புறமா தான் இந்திய ராணுவத்துல ரூல்ஸ் ஆஃப் வார் மாறி இருக்குன்னு சொல்றீங்களே. கால்வான் பள்ளத்தாக்குல சைனா காலனி அமைப்பதும் அருணாச்சல பிரதேஷ் பார்டர்ல இந்திய ராணுவம் குச்சிகளை கொண்டு சண்டை போடுறதும் தான் மாறி போன ரூல்ஸ் ஆஃப் வாரா? 500 லிமிடெட் எடிஷன் வாட்ச்கள்ல 149வது வாட்ச நீங்க கட்டிருக்கிறதா பீத்திக்கிறீங்களே. ரஃபேல் ஊழலை மறைக்க பிரச்சாரம் செய்யறதுக்காக தான் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு பர்டிகுலரா கொடுத்திருக்காங்களா? யாரு கொடுத்தா, எங்க வாங்குனீங்க, அதோட ரெசிப்ட் எங்க, அதுக்கு எவ்வளவு வரி கட்டுனீங்க? இந்த கேள்விக்கெல்லாம் உங்ககிட்ட பதில் இருக்கா? 5000 கோடி ரூபாவை அமெரிக்காவுக்கு கொண்டு போனப்ப கண்டுக்காம இருந்தாங்க, இதையும் கண்டுக்க மாட்டாங்கன்னு நினைச்சீங்களா? இல்ல அந்த 5000 கோடி ரூபாயில தான் இந்த 10 லட்சம் ரூபாய் வாட்ச வாங்குனீங்களா? சுருக்கமா கேட்கணும்னா ஆடு மேய்க்கிற ஒருத்தருக்கு 10 லட்சம் ரூபாயில வாட்ச் எப்படி வந்துச்சு? ரஃபேல் ஊழலை மறைக்க கொடுக்கப்பட்ட கமிஷனா? அமெரிக்காவுக்கு கொண்டு போன 5000 கோடி ரூபாயில வாங்கின பர்சனலான விஷயமா? ஹனி டிராப் பண்ணி தொழிலதிபர்கள் பாஜகவினர் கிட்ட பறிக்கப்பட்ட பணத்துல வாங்கினதா?
ஆட்டுக்கார வேலன் திரு முன்னாமலை அவர்களை வந்து மேடைக்கு அழைக்கிறோம். Sir welcome sir.
கொஞ்சம் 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 தள்ளி, கொஞ்சம் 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 கொஞ்சம்.
நான் சார்
தங்கம் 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 தங்கம்.
சார், அவங்க இல்ல சார். சார்
நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. வேண்டாம் வேண்டாம், இதெல்லாம் வேண்டாம் தங்கம், வேண்டாம் வேண்டாம்
சார். அமிர்தாஞ்சன் எடுத்தேன் சார், கீழே விழுந்துருச்சு.
Okay okay.
இப்போ வந்து நீங்க எத்தனை புக் சார் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஆடியன்ஸ் ஒரே தொல்லை பண்றாங்க கேட்க சொல்லி, அதை உங்க வாயிலே சொல்லிடுங்க.
ஒரு 5 லட்சத்தை தாண்டி 5999,000 30,000 40,000 அப்படி படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்தாங்க இப்போ இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா புக்கை படிச்சுட்டாங்க ப்ளீஸ்.
அண்ணாமலை வந்து நாகரிகமற்ற அரசியல்வாதி. அவன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, கழுதை வந்து ரொம்ப லாங் டைம் பொதி சுமக்கும். அண்ணாமலை பொதி சுமக்கவே மாட்டான். சரி, இவ்வளோ யோக்கியமா பரமபுத்திர மாதிரி பேசுறான் அண்ணாமலை. அதாவது வந்து சாதாரண போஸ்டிங் கிடையாது. இவன் நல்ல ஐபிஎஸ் படித்தவன், கர்நாடகத்தில் ஒர்க் பண்ணிக்கிட்டான். அந்த பதவியை இவனா ராஜினாமா பண்ணானா இல்லை ராஜினாமா பண்ண வச்சாங்களா? என்ன பின்னணி? நீ ஐபிஎஸ் படித்தவன், டெவலப்மெண்ட் போக வேண்டியது தானே. இன்னைக்கு உயர்ந்த பதவியில் உள்ளவன், நீ ராஜினாமா பண்ணல, நீ கர்நாடகத்தில் ஏகப்பட்ட அயோக்கியத்தனம் பண்ணியிருக்க, ஆனாலும் உன்னை வார்ன் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. நீனா ராஜினாமா பண்ணிட்டீங்கன்னா உன்னோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, நாங்களா வந்து ராஜினாமா பண்ண வைக்கணும்னா உன்னை கண்டதுண்டமாக்கிடுவோம் அப்படின்னு அண்ணாமலைக்கு வார்ன் பண்ணிட்டாங்க. அதனால தான் என்ன பண்ணலாம்னா அடைக்கலாம், பிஜேபியில் அடைக்கலம் வந்துட்டான். வேற ஒன்றும் பிரம்மபுத்திரனே கிடையாது.
அதனால தன்னுடைய அயோக்கியத்தனங்களை மறைக்கிறதுக்கு இங்கே உள்ள சில ஆதிக்க சக்தியும் கூட இணைஞ்சுக்கிட்டு அண்ணாமலை என்ன பண்றாரு, நான் வந்து கிழக்கே உதிக்கும் சூரியனை மேற்கே உதிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்றான். இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் ஒரு 6 மாசம் தான். அதுக்கப்புறம் அண்ணாமலை, அமித்ஷா, மோடி இந்த மாதிரி உள்ளவங்களாம் இருக்கிற இடமே தெரியாம போயிடுவாங்க. வாட்ஸ்அப்.
அதனால ஆடு இல்லைன்னா நான் இல்லைங்கண்ணா. ஆட்டின் மீது ஒரு மிகப்பெரிய மரியாதை, அதை பார்த்தா எனக்கு கும்பிடணும்னு தான் தோணும்.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது. என்ன மனுஷன்?
இங்க வா.
இன்னொரு பெரிய காமெடி என்ன, அந்த பிஜேபிக்காரங்க யார் போஸ்ட் வச்சாங்க தெரியாது, என்னோட போட்டோ போட்டு அமித்ஷா அவர்களே வருக வருகன்னு ஒரு போஸ்டர் அடிச்சாங்க.
என்ன சார் தோணுச்சு உங்களுக்கு பார்த்து?
என்ன சொல்ற, இப்படி ஒரு பார்ட்டியா, யார் அமித்ஷானே தெரியாம என் போட்டோ போட்டு அடிக்கிற பார்ட்டி எப்படி இருக்கும்?
கண்டிப்பா
அப்படின்னு தான் தோணுச்சு.
என்னப்பா வீடு அள்ளுது
பின்ன ஓட்டுவோம்ல.
ரீவைண்ட் பண்ண, ரீவைண்ட் பண்றா. Close போ, க்ளோஸ் போ. டைட் பண்ணு.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
உங்க மரண பசிக்கு என் உயிரே நான் எனாம தரேன், நீங்க மட்டும் தான் எனாம தருவீங்களா?
யாரும் தண்ணியில மாட்டிக்கிட்டாங்க.
என் உயிரை தாமரை தான் காப்பாத்துச்சு.
உங்களை மட்டும் இல்ல, இனி தமிழ்நாட்டையே காப்பாத்த போறது தாமரை தான். தாமரை வெல்லட்டும், தமிழகம் வளரட்டும்.
சிரிங்க சிரிங்கயா சிரிங்கயா.
அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டுல தோசை சுடுறக்கு இட்லி சுடுறக்கு வரல.
அண்ணாமலை அண்ணாமலை
எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு நஜ சமையல்காரனாவே மாறிட்டாங்க.
ஏன் பாஸ் டல்லா இருக்கீங்க?
மூஞ்சிக்கு பவுடர் அடி.
தமிழ்நாட்டுல வந்து ஒரு தோசையை சுட்டுட்டு இட்லியை சுட்டுட்டு இந்த பாஜகவோட மேனேஜரா உட்காந்துக்கிட்டு சீட்டை தேய்ச்சிக்கிட்டு அப்படியே சைட்ல போய்க்கலாம்.
அண்ணாமலை
ரூவலா ரெண்டு தோசை போட்டு சீக்கிரமா எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
அடுத்து ரெண்டு கொத்து பரோட்டா போடு.
கொத்து பரோட்டாவா?
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் இந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
நான் யார் தெரியுமில்ல? எங்க ஊர்ல ஓடுற ரயில ஒத்த கையில நிப்பாட்டினவன். அது அப்படியே அமைக்க மூஞ்சி விட்டு எறிஞ்சிருவேன். நாரப்ப காசாமாவா நானே வழி தெரியாம வெறி பிடிச்சு தெரியுறேன்.
இந்த சங்கிங்க எப்பவுமே ஒரு மார்க்கமான ஆளுங்க தான். ஏன்னா இவனுங்களுக்கு மூளை மண்டையில கிடையாது.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணு இல்ல.
அண்ணாமலையும் தேஜஸ் சூர்யாவும் பிளைட்ல போய் எமர்ஜென்சி கதவை திறந்த நியூஸ நக்கீரன்ல வந்ததுக்காக நக்கீரனை அடிச்சு கிழிச்சிட்டு கிடந்தானுங்க.
மூளை கோளாறு உள்ளவன் லூசு பையனா, லூசு பையனா ஆத்தி.
அதோட முழு உண்மையும் இப்ப வெளியே வந்திருக்கு. அது என்னன்னா, நார்மலாவே அண்ணாமலை ஒரு பைத்தியம்ன்றது நம்ம எல்லா சுச்சுவேஷன்லயும் ஃபீல் பண்ணிருக்கோம்.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது. நான் லூசு தாங்க.
அதாவது அவருக்கு மைண்ட் கண்ட்ரோல் கிடையாதான். அதுக்காக நிறைய மருந்தும் ஒரு சில போதைப் பொருளும் எடுத்துக்கிறாராம். அப்படிதான் கொடைக்கானல்ல கிடைக்கிற போதை காளான அண்ணாமலை சாப்பிடுறாராம்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
இது வேற யாரும் சொல்லல, அண்ணாமலையோட லெப்ட் ஹேண்ட்னு சொல்லப்படுற அமர் பிரசாத் ரெட்டி தான் பிஜேபி கட்சிக்குள்ள இருக்கிறவங்க கிட்ட சொல்லிருக்காரு.
ராத்திரி பூரா நம்ம கூட தானே இருந்தான், அதுக்குள்ள இந்த நியூஸ் எப்படி வெளியே போச்சு?
உண்டா இல்லைன்னு சொல்லி எனக்கு 1000 வேலை இருக்குல்ல.
பிளைட்டோட எமர்ஜென்சி கதவை திறக்கிறதுக்கு முன்னாடி நாள் அண்ணாமலையும் தேஜஸ் சூர்யாவும் கிழக்கு கடற்கரை பகுதியில இருக்கிற ஒரு ரெசார்ட்ல தங்கி இந்த போதை காளான சாப்பிட்டு இருக்காங்களா.
நம்ப முடியல பாஸ். சாக்கோக்கோர சாக்கோக்கோர.
அடுத்த நாள் திருச்சியில நடந்துட்டு இருந்த மாநில பாஜக இளைஞர் அணி கூட்டத்துக்கு போகும்போது அதே போதையில போயிருக்காங்க.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறுல நான் இடம் பிடிக்கிறேன்.
இப்படி இந்த போதை காளான மேஞ்ச ஆடு அப்படியே போய் பிளைட் ஏறினதுனால போதையில எமர்ஜென்சி கதவை திறந்திருக்காங்களா.
ஆண்டி ஆண்டி புடிங்கிருச்சு ஆண்டி ஆண்டி பாட்டி அந்த இடத்துல விட்டாலே நான் என்ன பண்ணுவேன்?
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
இப்படி ஊர்ல இருக்கிற எல்லா மொல்ல மாதிரித்தனமும் பண்ணிட்டு எங்க கேமரா மைக்கு கிடைச்சாலும் உலக உத்தம மாதிரி பேசிட்டு தெரியுது இந்த ஆடு. இத எல்லாத்தையும் என்னன்னு சொல்றது?
அதிகமான பொய் சொன்ன அரசியல் தலைவர் யார்?
காலங்காலமா பொய் சொல்லிட்டு இருக்கிறதா மோடி தான்.
அந்த பிராடா
மோடி தான் சொல்லணும்.
எதனால?
எல்லா விஷயத்துக்கும் தான் போய் சொல்லியிருக்காரு அவரு. அவர் சொல்லாத விஷயமே இல்ல.
உங்க ஊர்ல உன்னை யாருமே மதிக்கிறது இல்ல போல.
என்னையுமே பாருங்க, என்னையும் ஓட்டு போட்டுட்டு என்னையும் உங்களுக்கு.
நரேந்திர மோடி தான் எனக்கு, வேற யாரும் இல்ல.
சொல்ல முடியுமா?
இப்ப உதாரணத்துக்கு சொன்னா, இப்ப சிலிண்டர் வாங்குறீங்க, அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிரெடிட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு கிடைக்கவே இல்ல.
இது நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் வருத்தப்படுவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் எதுக்கு வருத்தப்பட போறார்?
இந்த மாதிரி 15 லட்ச ரூபா வந்து உங்களுக்கு சொன்னாங்க, அதுவும் வந்து கிடைக்கவே இல்லை இல்லைங்களா?
எல்லாமே பொய், எல்லாமே பொய் தான். இதெல்லாம் எதுக்கு காட்டுற? நீங்க புரிஞ்சுக்கணும்.
கேஸ் பார்த்தா இவ்வளவுதான்றாங்க, அப்புறம் பார்த்தா கேஸ் ரேட் ஏறிட்டு இருக்கு, பெட்ரோல் ரேட் ஏறிட்டு இருக்கு.
எத்தனை நாளைக்கு ஏமாத்துவீங்க? எத்தனை நாளைக்கு?
அந்நிய செலாவணி பணத்தெல்லாம் கொண்டு வந்துடுறேன், வெளிநாட்டு பணத்தெல்லாம் அதை சுவிஸ் பேங்க்ல இதெல்லாம் நான் ரெக்கவர் பண்ணாரு, ஒண்ணுமே பண்ணலையே அவரு.
எதுவுமே எதற்கெடுத்தாலும்
என்னப்பா நான் என்ன எதுவுமே பண்ணல.
உலகத்திலே எந்த பிரைம் மினிஸ்டருக்கு இப்படிலாம் நடந்தது இல்லையாமே. ரொம்ப கேவலம்னு பேசிக்கிறாங்க, காரி துப்புனதுக்கு சமமா.
அண்ணாமலை அவர் வந்து ஒரு என்ன சொல்றது,
எதையாச்சும் சொல்லியா?
அடுத்த வாட்டி ஆட்சி அமைப்போன்னு அண்ணாமலை சொன்னார்ல, அதுதான் இருக்கிறதுல மிகப்பெரிய பொய். 2023ல அதுதான் ட்ரெண்டிங்.
என்னங்கடா எங்களை எல்லாம் பார்த்தா ஊருக்குள்ள அவ்வளவு கேவலமா இருக்கா?
இந்தியா முன்னேறிடும்னு சொல்றாங்களே, அதே என்னால இப்ப வரைக்கும் நம்ப முடியல. அதுக்கான ஹோப் கொஞ்சம் கூட எங்கேயுமே இல்ல.
இது எல்லாத்துக்கும் நான் ஒரு முடிவு கட்டுறேன்டா.
சூசைட் பண்ணிக்க போறீங்களா பாஸ்?
நடந்தா போற ராமேஸ்வரத்துல இருந்து நீ நடந்தா போற, நடக்கிறதுக்கு நீ என்ன காந்தி அண்ணல் காந்திஜியா? நடந்தா போற ராமேஸ்வரத்துல இருந்து நீ என்ன வஉசி சிதம்பரம் பிள்ளையா? இல்ல நடந்தா போற நீ என்ன அப்துல் கலாமா? இல்ல நடந்தா போற நீ என்ன நேதாஜி சுபாஷ் சந்திர போஸா? நடந்தா போற நீ என்ன கொடிகாத்த குமரனா? நடந்தா போற நீ என்ன இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்திருக்கிறியா? நடந்து போ, நேரா மணிப்பூருக்கு நடந்து போ, நேரா மணிப்பூருக்கு நடந்து போ. அங்கே குக்கி இனத்தை சார்ந்திருக்கக்கூடிய பெண்களை நிர்வாணப்படுத்துகிறான், கொலை செய்கிறான், வெட்டி துண்டு துண்டாக போடுகிறான் மணிப்பூரிலே. எதற்கு நீ நடந்து போற? என்ன காரணத்துக்காக நீ நடந்து போற? எப்படி பாரதிய ஜனதா ஆட்சியில ரொம்ப சுபிட்சமா இருக்குது மணிப்பூர்ல, நேரா மணிப்பூருக்கு அழைச்சுக்கிட்டு போ, எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு போ. அங்க நடக்கக்கூடிய கொடுமையை வந்து மக்கள்கிட்ட சொல்லு. எதுக்கு நீ நடந்து போற? உன் நடைப்பயணம் வந்து நாட்டு மக்கள் எவனுமே நம்ப மாட்டான். நீ என்னதான் நடந்து போனாலும் சரி, நாட்டு மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் இனிமே உன்னைய நம்ப மாட்டான். நீ வந்து நரேந்திர மோடியினுடைய கைகூலிங்கிறது தெரியும், எல்லாருக்கும் தெரியும். உன்னுடைய நடைப்பணம் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. மணிப்பூர் மக்களுக்கு நியாயம் கிடைக்கணும்னா நீ நேரா அங்க நடந்து போ. இதுதான் சரியா இருக்குங்கிறது நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.